ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாற்பது வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய்மீன் எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் தூண்டில் நெய்மீனோட துண்டு தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவில் துண்டு போட்டிருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் எல்லோ ஃபின் டியூனா வந்திருக்கு. சுமார் பதினஞ்சு கிலோ சைஸ் மீனோட துண்டு இன்றைக்கி போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேக்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்லை இன்னும் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் முழு மீன் கொடுத்துருக்கோம். எல்லாம் ஒன்றரை கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்கு. இதை சங்கரம் மசம்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறையில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவாலை வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வால் வந்துருக்கு. பெரிய சைஸ் கருப்பு வாவல் இன்னும் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வாழை வந்திருக்கு. இது சாவாலான்னு சொல்லுவாங்க. இதுவுமே நல்ல பெரிய சைஸ் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்திருக்குது. இது கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்துருக்குது. பெரிய சைஸ் குதிப்பு கிலோக்கு அரௌண்ட் எயிட்டு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான் எடுத்துருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்குது. கிலோவுக்கு எட்டு பத்து நிற்கோட சைஸ் ஐல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்போவல் வந்திருக்குது. கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்கு. கிலோவுக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் கவுண்ட்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது. கிலோவுக்கு மூணு நாலு வர மாட்ட சைஸ் கிழங்கு மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பிலே சின்ன குதிப்பாக எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சோளம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாடு எடுத்திருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. இது ஒரிஜினல் ஸ்குட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்தில். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் வந்து கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கோட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி எடுத்துருக்கோம். கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கோட சைஸ் பாறைக்குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைந்தி எடுத்திருக்கோம். எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாயில வந்து முழுமீனாக கொடுத்துருக்கோம். அரை கிலோ மேலே தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்கு. முழுமீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் காரல் வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்கட்டால் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.